பிப்ரவரி 8, 2026. இன்றைய வேத வசனம் 2 கொரிந்தியர் 1:4. எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களையும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். Today's Bible verse 2 Corinthians 1:4. With the comfort with which we ourselves are comforted by God. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு நன்றி தகப்பனே. ஆவியானவரே, ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி வருகின்ற தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே. போன வாரம் முழுவதுமாய் கூட நீர் எங்களை பாதுகாத்து கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆம் கர்த்தாவே, இன்றைய நாளிலும் கூட அப்பா உம்முடைய ஆலயத்துக்கு வந்து உம்மை தொழுது கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. ஆம் கர்த்தாவே, இன்றைய நாள் முழுவதுமாய் கூட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வீணாக எங்களுடைய நேரங்களை அப்பா உலக காரியங்களில் செலவிடாதபடிக்கு அப்பா ஆவியானவரே உம்முடைய வார்த்தைகளில் அப்பா உம்மோடு எங்களுடைய நேரங்களை செலவிடும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆவியானவரே, பிரது கூட இறங்க இறங்க என் தகப்பனே, நல்லவரே வல்லவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே, எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களையும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே அப்பா, நாங்கள் அநேகர் ஆவியானவரே ஆறுதலுக்காக எங்கெங்கேயோ ஓடிக்கொண்டு இருக்கின்றோம் தகப்பனே. இங்கே போனால் ஆறுதல் கிடைக்கும், இங்கே போனால் எல்லா தீர்வும் கிடைக்கும். ஆவியானவரே, எங்களுடைய வருத்தங்களுக்கும் வேதனைகளுக்கும் எங்களுடைய குடும்பங்களில் இருக்கிற அநேக பிரச்சனைகளுக்கும் இந்த இடத்துல போனால் சரியாயிடும், இங்கே போய் பார்த்தா சரியாயிடும், இங்கே போயிட்டு பணத்தை செலவு பண்ணால் சரியாகிடும்னு சொல்லிட்டு கூட அநேகர் ஆவியானவரே நாங்கள் அப்பா உம்மை விட்டுட்டு ஆவியானவரே உலகத்தில் இருக்கிற அநேக அப்பா ஆவியானவரே ஆறுதல் கிடைக்காத இடங்களில் சுற்றி திரிந்து கொண்டிருக்கோம் தகப்பனை. இன்றைக்கு கூட ஆவியானவரே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆவியானவரே, ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட ஆவியானவரே எங்களுடைய வாழ்க்கையில அப்பா பெரியதான ஆறுதலை தரப்போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, குடும்பம் குடும்பமாயும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, அநேக குடும்பங்களில் அப்பா குடும்பத்தில் அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். பிள்ளைகளால் பிரச்சனைகள், கணவரால் பிரச்சனைகள், மனைவியால் பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், வியாதிகள்னு சொல்லிட்டு அநேக பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே இருக்கலாம். ஆவியானவரே, இன்றைக்கு கூட ஆவியானவரே அந்த எல்லா பிரச்சனைகளும் இருந்து அப்பா எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் ஆறுதல் கொடுக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்க இறங்க என் தகப்பனே. அப்பா கடன் பிரச்சனையிலிருந்து ஆவியானவரே அப்பா அநேகர் சொந்த பந்தங்களை நம்பி இருப்பாங்க, இன்னும் அநேகரை நம்பி இருப்பாங்க. அவங்க நமக்கு நிச்சயமாய் கொடுப்பாங்க, நம்ம இந்த கடத்திலிருந்து நம்ம விடுதலை ஆகிடலாம்னு சொல்லிட்டு அநேகர் நினைத்து கொண்டு ஆறுதல் தங்களுடைய மனதில் ஆறுதலாக இருப்பாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அவர்கள் கைவிடும் பொழுது அவர்களுக்கு இருக்கும் வேதனைகளும் துன்பங்களும் அப்பா அநேகமாக இருக்கும் என் தகப்பனே. அந்த நேரத்தில் ஆவியானவரே, நீர் ஒருவரே அப்பா ஆறுதல் தருகின்ற தகப்பன் அப்பா. ஆவியானவரே அப்பா, நாங்கள் அப்பா மனுஷர்களை தேடி ஓடாதபடிக்கு, உலகத்தை தேடி ஓடாதபடிக்கு அப்பா, எங்களுடைய வேதனை நாட்களில், துன்பங்கள் நாட்களில், கண்ணீரின் நாட்களில் அப்பா உம்மையே தேடும்படியாய், சந்தோஷமாய் இருந்தாலும் துக்கமாய் இருந்தாலும் அப்பா உம்மை மாத்திரமே ஆவியானவரை தேடும்படியான ஞானத்தை ஊற்றுங்க அப்பா. இப்பொழுது கூட இறங்கோ இறங்கோ ராஜா. ஆவியானவரே, இப்பொழுது இறங்கோ என் தகப்பனே. வியாதியா இருக்கின்றதா அப்பா, வியாதியின் நேரத்துல கூட ஆவியானவரே அந்த டாக்டர்களே நாங்கள் நம்பி இல்லாதபடிக்கு என் தேவன் நிச்சயம் எங்களுக்கு சுகத்தை தருவார், எங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலை தருவார் என்று சொல்லு அப்பா உம்மில் நம்பிக்கையாய் விசுவாசத்தோடு இருக்கும்படியா எங்களை ஆசீர்வதிங்க அப்பா. ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்கோ இறங்கோ ராஜா. எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வியாதியில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இன்றைக்கு அவர்களுக்கு ஆறுதல் தருவீராக. ஆம் கர்த்தாவே, இந்த வியாதி இருக்கே, எனக்கு கிட்னி பிரச்சனை இருக்கே, கேன்சர் பிரச்சனை இருக்கே, இன்னும் அநேகருக்கு ஆவியானவரே சரீரத்துல பலவீனங்கள் ஆவியானவரே இன்றைக்கு கூட ஆவியானவரே அதிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்து அவர்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலை தருவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. அநேகருக்கு அப்பா கடன் பிரச்சனைகள் இருக்கலாம். இன்றைக்கு கூட அந்த கடன்ல இருந்து அவங்களுக்கு விடுதலை கொடுத்து ஒரு பெரிய ஆறுதலை நீர் தருவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னும் அநேகருக்கு, அநேக சகோதர சகோதரிகளுக்கு அப்பா ஆவியானவர் இருதயத்துல ஏதோ ஒரு கவலைகள், வேதனைகள், துன்பங்கள், கண்ணீரோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு அவர்கள் அநேக மனிதர்களை தேடிக்க ஓடி அவர்களிடத்துல அதை ஆவியானவரை பகிர்ந்து கொள்வாங்க. ஆனா அந்த இடத்துல அவர்களுக்கு ஒரு நிம்மதி இருக்காது, ஒரு ஆறுதல் இருக்காது. ஆனா ஆவியானவரே உம்மிடத்தில் வந்து எங்களுடைய எல்லா கவலைகளையும், எல்லா மன கவலைகளையும் உம்மிடத்தில் நாங்கள் கொட்டும் பொழுது அப்பா நீர் எங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலை தருவீரே. அதுதான் ஆவியானவரே உண்மையான ஆறுதல் என் தகப்பனே. இன்றைக்கு கூட ஆவியானவரே எங்களை ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய எல்லா மன கவலைகளையும் கண்ணீரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீங்க அப்பா எங்கள் ஒவ்வொருவருக்கும் பெரிய ஆறுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, இந்த உலகம் எங்களுக்கு தரக்கூடாத பெரிய சமாதானத்தை நீர் தருவீராக. இப்பொழுது இறங்கோ இறங்கோ ராஜா. அநேக வாலிப பிள்ளைகளை கூட கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆம் கர்த்தாவே, ஆறுதலுக்காக அவர்கள் எதை எதையோ தேடி ஓடிக்கொண்டிருக்காங்க. ஆவியானவரே உம்மிடத்துல இருக்கிற அந்த பெரியதான ஆறுதல் அவர்கள் கண்களுக்கு தெரியல என் தகப்பனே. அவர்களுடைய கண்கள் சத்ருவால மூடப்பட்டு இருக்கு. இன்றைக்கு கூட அவர்களுடைய கண்கள் எல்லாம் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே இன்றைக்கு ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் தொடுவீராக அப்பா. உம்மிடத்துல இருக்கிற அந்த ஆறுதலை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் என் தகப்பனே.
ஆவியானவரே, வாலிப பிள்ளைகள் ஆறுதலுக்காக அநேக தவறான வழிகளில் சென்று அப்பா மரணத்துல அப்பா விழுந்து கொண்டு இருக்காங்க. இன்றைக்கு கூட பாவத்துல விழுந்து கொண்டு இருக்காங்க. அவர்கள் ஒவ்வொருவருக்கு விடுதலை கொடுப்பீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளை தொடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, அவர்களுக்கு ஆறுதல் தருவீராக. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா இன்றைக்கு நீர் ஆறுதல் தருவீராக. அப்பா, இந்த உலகம் கொடுக்கிற ஆறுதல் அது அப்பா நிரந்தரம் அல்ல என் தகப்பனே. நீர் கொடுக்கிற ஆறுதல் அது நிரந்தரமானது என் தகப்பனே. அதை புரிந்து கொள்ளும்படியாய் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் தொடுவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, அவர்களையும் பாதுகாத்து கொள்ளுங்க. பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அவர்களுக்கு எவ்வளோ கவலைகள் வேதனைகள் இருக்கலாம். வியாதி நிமித்தமாய் பிள்ளைகள் நிமித்தமாய் அநேக கவலைகள் இருக்கலாம். அவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க ஆவியானவரே. அவர்களும் எதை எதையோ தேடி ஆறுதலுக்காக எதை எதையோ தேடி ஓடுறாங்க. ஆவியானவரே, உம்மிடத்தில் இருக்கிற அந்த ஆறுதலை அவர்கள் கண்டடையும்படியாய் அவர்களுக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆவியானவரே, இன்றைக்கு கூட எங்கள் ஒவ்வொருவரையும் கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, உம்மிடத்துல இருக்கிற அந்த ஆறுதலை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆவியானவரே, எங்களுடைய எல்லா உபத்திரவங்களில் இருந்து இன்றைக்கு எங்களுக்கு நீர் விடுதலை கொடுத்து எங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலை கொடுக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க. விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு முகங்களுக்கு ஆவியானவரே நீர் பெரிதான ஆறுதல் கொடுத்து கொண்டிருக்கின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.